சமாதி என்றால் என்ன? சமாதியில் இருக்கும் உடலை உயிர் ஓய்வெடுக்குமா?
அதாவது உயிர் உடல்லையே உறைந்து சுவரி போய் ஆன்மா மாத்திரம் அறிவு மாத்திரம் அகண்டாகாரமாக இருந்து அது திரும்பி அதாவது ஒரு இச்சை அல்லது நினைவு இவளுக்கு திரும்ப போத்தா மனமாக மாறுது. அப்படி மனமாக மாறாத விருந்து வெளியே இருந்து பழகி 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 அந்த நிலையிலிருந்து இதுவே போதும், இனிமே நான் சுருங்கவே மாட்டேன். ஆன்மா கலந்து விட, அறிவு கலந்து விட, உயிர் என்பது உடல்ல சுவரி விட அப்படியே உடலை அதாவது இயக்கம் நின்று போகுது. அதுதான் ஜீவசமாதி. ஜீவன் உடல்லையே அதாவது சுவரி விட்ட சமாதி. அதனால உடல் கெடாது. அதுதான் ஜீவசமாதி. அதான் சித்தர்கள் அடைந்த நிலை. கட்டாயம் இனி வருங்காலத்துல இந்த காயகல்பத்தின் மூலமாக எண்ணிறந்தவர்கள் அதை அடைய போறாங்க. எல்லாம் அஞ்சு அதாவது 5 மணி 6 மணிக்கு நாம எடுத்தோமே, நமக்கெல்லாம் அது கிட்டாது. அத சரியான காலத்திலேயே எடுத்திருக்காங்க பாருங்க இளம் பிள்ளைகள், அவர்கள பலருக்கு கிட்டும். அது 5 மணி 6 மணின்னா சாயங்காலம் ஆனா 60 வயசுக்கு நானு 6 மணி சொல்றேன்.